மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம் கண்ணா. நாம இன்னைக்கு உறவுகளும் சார்புகளும் பாடத்தலைப்புல எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி எட்டு பார்க்க போறோம். எக்ஸ் சமம் மைனஸ் அஞ்சு ஒன்று மூணு நாலு மற்றும் ஒய் சமம் ஏ பி சி எனில் எக்ஸிலிருந்து ஒய்க்கு பின்வரும் உறவுகளில் எவை சார்பாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. R one R two R த்ரீன்னு மொத்தம் மூன்று வினாக்கள் கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆர் ஒனுக்கான விடை பார்ப்போம். பாருங்க, மைனஸ் அஞ்சு கமா ஏ ஒன்று கமா ஏ மூணு கமா பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? நம்ம உடனே அம்புக்குறி படம் போட்டுக்கலாம், நமக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்த்ததையும் அது சார்பா சார்பில்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ பாருங்க, அதனால அம்புக்குறி போட்டேன். இது எக்ஸ் என்ற கணம், இது ஒய் என்ற கணம். இப்போ எக்ஸ்ல என்னெல்லாம் உறுப்பு இருக்கோ அது ஃபுல்லாக நான் இங்கே எழுதிட போகிறேன். மைனஸ் அஞ்சு ஒன்று மூணு நாலுன்னு. அப்புறம் ஏபிசி அப்படிங்கிறது ஒய்யுடைய உறுப்புகள், அதனால அதையும் எழுதிட்டேன். இப்போ எதுலேருந்து எதுக்கான உறுப்புகள் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது முதல்ல பார்ப்போம். மைனஸ் அஞ்சுலேருந்து ஏக்கு, ஒன்னுலேருந்து ஏக்கு, மூணுலேருந்து பிக்கு அப்படின்னு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நாலுக்கு நிழலுரு இல்லை. அப்போ நமக்கு என்னன்னா மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் நிழலுரு இருக்கணும், அப்பதான் இது சார்பு. அதனால நம்ம என்னன்னு சொல்லிடலாம் அப்படின்னா ஆர் ஒன் சார்பாகாது அப்படின்னு எழுதிடலாம். ஆர் ஒன் சார்பாகாது. நம்ம இதுக்கு காரணம் சொல்லணும் இல்லைங்களா? அதனால பாருங்க, நாலு என்ற உறுப்பு இந்த எக்ஸ்ல இருக்கு இல்லையா, அதுக்கு ஒய்ல நிழலுரு இல்லை அப்படின்னு சொல்லணும். அதை தான் இங்க எழுதியிருக்கோம். காரணம் நாலு எக்ஸில் இருக்கு, அதுக்கு ஒய்யில் நிழலுரு இல்லை அப்படின்னு எழுதிட்டோம். அடுத்தது ஆர் ரெண்டு நமக்கு பாருங்க, மைனஸ் அஞ்சு கமா பி ஒன்று கமா பி மூணு கமா ஏ நாலு கமா சின்னு கொடுத்துருக்காங்க. இதையும் நாம அம்புக்குறி படத்துல போட்டுக்கலாம். ஈஸியாக நாம அது சார்பா சார்பில்லையான்னு கண்டுபிடிச்சிக்க முடியும். பாருங்க, மைனஸ் அஞ்சு ஒன்று மூணு நாலு என்பது எக்ஸின் உறுப்புகள், ஒய்யோடைய உறுப்புகள் ஏ பி சி. நமக்கு எதுலேருந்து எது கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். மைனஸ் அஞ்சுலேருந்து பிக்கு போட்டோம், ஒன்றுலேருந்து பிக்கு அதையும் போட்டோம், மூணுலேருந்து ஏக்குன்னு கொடுத்துருக்காங்க போட்டாச்சு, நாலுலேருந்து சிக்கு. நமக்கு என்ன அப்படின்னா ஒவ்வொரு மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்த நிழலுரு இருக்கு, அதனால இது சார்பாகும். உடனே கீழே சொல்லிடலாம் ஆர் டூ சார்பாகும். காரணம் சொல்லணும் இல்லைங்களா? காரணம் என்னன்னா எக்ஸின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு நிழலுரு ஒய்யில் உள்ளதுன்னு எழுதிட்டோம். அடுத்தது ஆர் மூணு. ஆக்சுவலாக நம்ம எல்லாமே அம்புக்குறி படம் போட்டே தான் செக் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம இந்த மாதிரி வரிசை ஜோடிகள் இருந்தாலும் நம்ம செக் பண்ணலாம். என்ன கண்டிஷன் அப்படின்னா மதிப்பகம், இதை ஃபர்ஸ்ட் வரதையெல்லாம் நம்ம மதிப்பகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மதிப்பகத்தில் உள்ள உறுப்புகள்லாம் ஒரே ஒரு வாட்டி தான் வரணும். அப்படி பார்க்கும்போது மைனஸ் அஞ்சு ஒரு வாட்டி, ஒன்று ஒரு வாட்டி, மூணு ஒரு வாட்டி, நாலு ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்றுன்னு பாருங்க, இந்த ஒன்று ரெண்டு வாட்டி வந்திருக்கு. அப்படி இரண்டு வாட்டி வந்துச்சு அப்படின்னா அது சார்பாகாது அப்படிங்கிறத இந்த வரிசை ஜோடிகள்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்ன சொல்லலாம்னா பாருங்க, எக்ஸில் இந்த ஒன்றுங்கிற உறுப்புக்கு ரெண்டு நிழலுருக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்ம அம்புக்குறி படம் போட்டும் அதை தெளிவாக விளக்கலாம். பாருங்க, இது எக்ஸு, இது ஒய்யு, இதில் அம்புக்கு மைனஸ் அஞ்சு ஒன்று மூணு நாலுன்னு இதனுடைய உறுப்புகள். இதில் அதே போல் ஏபிசி என்பது தான் இதனுடைய உறுப்புகள். இப்போ மைனஸ் அஞ்சிலிருந்து நமக்கு ஏக்கு, ஒன்றுலேருந்தும் ஏக்கு, மூணுலேருந்து பிக்கு, நாலுலேருந்து சிக்கு, மறுபடியும் ஒன்றுலேருந்து பிக்குன்னு பாருங்க. இந்த ஒரு உறுப்பு மதிப்பகத்தில் உள்ள ஒரு உறுப்புக்கு இரு நிழலுருக்கள் ஒயில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. எனவே அது சார்பு கிடையாதுன்னு சொல்கிறோம். அப்போ ஆர் மூணு என்னன்னு சொல்லணும், சார்பாகாது. காரணம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? அது ஒன்றுங்கிறது எக்ஸ்ல இருக்கு, இதற்கு ஒய்யில் இரு நிழலுருக்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லணும். பாருங்க, எது அப்படின்னா ஏவும் பியும். இப்போ ஏ பிலாங்ஸ் டு ஒய், அதே போல பி பிலாங்ஸ் டு ஒய் அப்படிங்கிற இரண்டு நிழலுருக்கள் உள்ளன. எனவே ஆர் த்ரீ சார்பல்ல. இவ்வளோதாங்க.
Thank you children.